ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் இன்னைக்கு ஒரு சூப்பர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு சாப்பிட்டீங்களா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க எல்லாம்? ரொம்ப நாளாக வந்து இப்போது ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. நல்லா ஜாலியாக இருக்குது ஈவினிங் டைமில். அங்கே எப்படி இருக்குது? மழைலாம் பெய்யுதுங்களா? அப்புறம் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சூப்பர் சூப்பர் வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். அப்புறம் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, 300-400 பேர் பார்க்குறீங்க. ஆனால் யாரும் எந்த ரீப்ளேவும் பண்ணுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. நீங்கள் எதுனா சொல்லலாம், அந்த மாதிரி வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கூட நீங்கள் சொல்லலாம். நல்லா இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக போடுங்க அப்படின்னா கூட போடுவேன். ஆனால் பார்க்குறீங்க, யாரும் எந்த ரீப்ளேவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரிங்களா? கண்டிப்பாக பண்ணுங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் ஒரு கடையில் தான் வாங்கினேன். 350 ரூபா 400 ரூபா தான் இது. இது எதுக்குன்னா வந்து பிடிச்சதுனால வாங்கிட்டேன். ஆனால் வீட்டில் போட முடியல. வெளில போகும்போது அந்த மாதிரி எதனா வந்து கல்யாணம், கிராண்டாக ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போது தான் போட முடியுது. நீங்களும் கூட வாங்கிக்கோங்க. நான் இது எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு பயோவில் தரேன் லிங்க்கு. அப்புறம் என்ன சொல்கிறது, பார்க்கலாங்களா? டட டட. இது ஒரு சின்ன ஒரு நெக்லைஸ் மாதிரி தான் இது. இது எப்படி சொல்கிறது, அதான் சொன்னேன்ல, நார்மலாக வீட்டில் போட்டுக்க முடியாது செயின் மாதிரி. எங்கேன்னா வந்து போகும்போது தான் போட்டுக்க முடியும். அதுவும் வந்து கொஞ்சம் கிராண்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கிராண்டாக போகிற மாதிரி அந்த மாதிரி இருந்தால் தான் போட்டுக்க முடியும். நார்மலாக போட்டுக்க முடியாது. ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். போட்டு காமிக்கிறேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசுலங்க, சின்ன வயசில் அந்த திருவிழா ஊர்லலாம் போகும்போது போட்டு பார்ப்போம். ஆசையாக இருக்கும் பார்த்ததெல்லாம் வாங்கணும்னு. இப்போல்லாம் மனசே வர மாட்டேங்குது எதுவுமே வாங்குறதுக்கும் எதுக்குமே. சரிதான், வாங்கினா கூட என் சிஸ்டர்கிட்ட கொடுத்துருவேன் எல்லாத்தையும். சரிதான், நான் வாங்குறது அவங்க தான் எடுத்துப்பாங்க. ஆனால் எல்லாத்தையுமே மேக்ஸிமம் எல்லாமே அப்படிதான். ட்ரெஸ்ஸுலேருந்து மேக்கப் செட்லேருந்து எல்லாமே. இப்போ உங்களுக்கு வீடியோக்காக எல்லாத்தையும் போட்டிருக்கேன். வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கழட்டி ஓரமாக வச்சுருவேன். அவ்வளோலாம் போடுறதெல்லாம் கிடையாது இப்போதைக்கு, எதுவும் விரும்பி போடுறதில்ல. எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? இது கூட இதே சேம் ஒரு கம்மல் போட்டால் பக்காவாக இருக்கும் எப்பொழுதுமே. நல்லா இருக்கா? ஆனால் ஒரு ரொம்ப கிட்டக்க வந்து பார்த்தா தான் இது வந்து கவரிங் மாதிரி தெரியும். கொஞ்சம் எட்டக்க தூரத்தில் நைட்டில் இல்லை அந்த லைட் வெளிச்சத்தெல்லாம் பார்த்தா அப்படியே diamond மாதிரியே இருக்குங்க. சேம் வந்து அந்த பிரைட்னஸாக இருக்கட்டும், அந்த பளிச்சுன்னு எல்லாமே வந்து அப்படியே இருக்குது. இந்த ரோட்டு கடையில் வாங்குறதெல்லாம் கூட நார்மல் கவரிங் மாதிரியே இருக்கும்ல, ஆனால் இது கவரிங் மாதிரியே கிடையாது, அப்படியே கோல்டு மாதிரியே.
அப்படியே diamond மாதிரியே இருக்குங்க. ஓகேவா? நல்லா இருக்குங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அப்புறம் யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. முக்கியமாக இருக்கிறது ஒரு லைஃபு. எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க பிடிச்சவங்கள. அப்புறம் என்ன சொல்கிறது? ஓகேங்க, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்த்துருங்க. பாய்.